இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine. Hi, hello, வணக்கம் and welcome to kalakkal cinema viewers. இன்னைக்கு அப்புறம் சினிமா சூப்பரான தலைவர் அப்டேட் பார்க்க போகிறோம்.
தலைவர் அப்டேட் கொடுக்க போகிறோம். KSRavikumar sir அப்படின்னு பார்க்கும்போதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து கதை, திரைக்கதை, கேமரா, வசனம், எழுத்து, டான்ஸு, நடனம் இருக்கிற எல்லாத்தையுமே அவரே பண்ணியிருப்பார்.
ஆமாம், நைன்டீஸில் அவரை மாதிரி ஃபிலிம் எடுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆமாம்,
ஸோ படையப்பா படம் அவரோட இது பற்றி சொன்னால் அது எல்லாருக்குமே தெரியும். இன்ன வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட்டாக இருக்குது. அது தொடர்ந்து வந்து இப்போது ரீசெண்டாக ரஜினி சார், ஆமாம்,
மும்பை கிளம்பலாம்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தர்பார் பட ஷூட்டிங்காக மும்பை கிளம்பலாம் அப்படிலாம் இருக்கும்போது மும்பை கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம KSRavikumar சாரை மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி நிறைய டிஸ்கஷன்ஸ்லாம் வந்து போயிருக்கு.
எஸ், போயஸ் கார்டனில்.
போயிருக்காரு அவங்க வீட்டில் நிறைய டிஸ்கஷன்லாம் போயிருக்கு.
ம்
இதனால என்ன பேசப்படுதுன்னா, ஆல்ரெடி வந்து KSRavikumar தான் வந்து இவரோட அடுத்த படம் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? மேபி உண்மையாக கூட இருக்கலாம். லிங்கா தொடர்ந்து இந்த படத்துக்கு வந்து KSRavikumar direct பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது.
ம்
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபோனை திறந்து வாட்ஸ்அப்பில் போனால் எல்லாரும் வந்து twenty years of Padayappa, twenty years of Padayappa அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்
படையப்பா டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லை, டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆனாலும் படையப்பா வந்துட்டு அப்படிதான் இருக்கும்.
ஒரு எபிக் மூவி அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து என்ன ஆகுதுன்னா, இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ அப்போ வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, இப்போ அப்போட கலெக்ஷன்ஸ் மேட்ச் பண்ணால் எப்படி இருக்கும் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
அப்போவே பார்த்தீங்கன்னா அறுபது கோடி மொத்தமாக கலெக்ஷன்ஸ் அள்ளிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தெட்டு கோடி. அது இப்போ அப்படியே இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கும் இப்போ படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன்ஸ் வந்துருக்கும்.
எஸ், முந்நூறு கோடிக்கு மேலே கிராஸ் பண்ணி போகும் அப்படின்றதான் வந்து கலெக்ஷன் அப்டேட்.
ஆமாம், ஒரு புது ரெக்கார்டே வந்து பிரேக் பண்ணிருக்கோம்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த news எல்லாம் சேர்த்து போட்ட ஐ மீன் அப்படி பார்க்கும்போது KSRavikumar வந்து Padayappa two கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
ம் வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஆல்ரெடி லிங்கா வச்சு எடுத்தார். லிங்கா வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலனாலும் ஆ
ஆமாம், நம்ம கார்த்திக் சுப்புராஜ் வந்து அப்படியே ஆரம்பிச்சுட்டாரு பழைய ரஜினிகாந்த் அப்படியே காமிக்குது டடான் டடான்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில்.
எஸ்
இப்போ எல்லாரும் அந்த பழைய ரஜினி அப்படியே யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லுவோம்.
எஸ்
ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண போடுறோம். நீங்கள் வந்து ஒரு ஆன்சர் பண்ணுங்கள் கமெண்ட்ல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீஸில் எயிட்டிஸில் நீங்கள் ரஜினி பார்த்து ரசிச்ச ஃபிலிம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் படையப்பா டூ வந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு இந்த நியூஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதா என்ன பண்ணும்?
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. டாடா பாய்.
Tata bye bye, take care from Vimal and Swathi Krishnan.